பூணூல் போட்டால் அம்மாவின் வயிற்றில், பெண்ணின் வயிற்றிலிருந்து, தீட்டுப்பட்ட பெண்ணின் வயிற்றிலிருந்து வந்த அந்த மானுட மானுட பிறவியை அந்த தீட்டை கழித்து புனிதமானவனாக நான் மாற்றி அவனுக்கு அதன் அடையாளமாக பூணூல் மாட்டுகிறேன் என்று அர்த்தம். பூணூல் மாட்டல என்ன அர்த்தம்? அதே தீட்டோட அலையிறேன்னு அர்த்தம். இந்த பூணூல் போடுவது பிராமண பெண்களுக்கு கிடையாது, அந்த உரிமை அவங்களுக்கு கிடையாது. அவர்கள் தீட்டுப்பட்ட, நிரந்தரமாக தீட்டுப்பட்டவர்கள். நான் அந்த கஸ்தூரி போன்ற நடிகை நடிகர்களாக இருந்து இன்றைக்கு பிஜேபிக்கு பேசணும் கூட சொல்றேன், உங்க சமூகத்துல இந்த முப்புரி நூலை மந்திரம் சொல்லி உன் தீட்டு கழிச்சு உங்களுக்கு பூணூல் போடுவானா? உங்களுக்கு ஏன் பூணூல் அனுமதிக்கிறது இல்ல? ஏன் அனுமதிக்கிறது இல்ல? உங்களை கஸ்தூரி போன்றவர்கள் சொல்ற, உங்களை இந்த பெண்களை இழிவுபடுத்துகின்ற இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை நிராகரித்த இவர்கள் மனுஷிகள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார். நான் ஆனா வெளிப்படை சவால் விடுறேன், அந்த காலகட்டத்துல பெண்கள் ஒரு மனிதர்கள், உணர்வுள்ளவர்கள், அவர்கள் சுயமரியாதை மிக்கவர் என்று சொன்ன ஒரு பார்ப்பன தலைவனை சொல்லுங்க. ஒரு பார்ப்பன தலைவன் உங்க சாதியில சொல்லுங்க, சொல்லுங்க. கஸ்தூரிரங்க ஐயங்கார்ல இருந்து ஆரம்பிப்போம். அங்கிருந்து ஆரம்பிச்சு ராஜாஜியிலிருந்து, குள்ளுகப்பட்ட என்று சொல்லுகின்ற ராஜாஜியிலிருந்து உங்கள் சமூகத்தில் பெண்களை சமமாக பாவியுங்கள் என்று நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையா தந்தை பெரியாரினுடைய சமகாலத்தில் சொன்ன ஒரு தலைவன் உங்க சாதியில சொல்லு, அல்லது உங்க சாதியில சொல்ல சொல்லுங்க. பெண்களுக்கும் பூணூல் அணிவிக்கணும்னு சொல்ல சொல்லு, நீங்க சொல்லுங்க பாப்போம், உங்க ஆளுங்க ஒத்துக்கிறாங்களான்னு பாப்போம். ஆண்களுக்கு மட்டும் என்னடா பூணூல் போடுற, எங்களுக்கு போகணும்னு சொல்லு பாப்போம், போட்டுருவாங்களா? இல்லையே.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.